Praise the Lord. தேவாதி தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். மிகவும் அற்புதமான இந்த அதிகாலை வேளைக்காக கர்த்தருக்கு அதிகமாக நன்றி சொல்லுகிறேன். இந்த காலை நேரத்திலும் ஆண்டவருடைய சமூகத்திலே காத்திருக்கக்கூடிய நல்ல ஒரு பாக்கியத்தை ஆண்டவர் நமக்கு தந்ததற்காக ஆண்டவரை அதிகம் அதிகமாக ஸ்தோத்திரிக்கிறேன். நாம் தியானிக்கும்படியாக யோனா தீர்க்கதரிசியின் புத்தகம் இரண்டாவது அதிகாரம் எட்டாவது வசனம். பொய்யான மாயையை பற்றி கொள்ளுகிறவர்கள் தங்களுக்கு வரும் கிருபையை போக்கடிக்கிறார்கள். இந்த உலகம் மாயினாலே நிறைந்திருக்கிறது என்று பார்க்கிறோம். பிரசங்கி சொல்கிறான், மாயை மாயை எல்லாம் மாயை, எல்லாம் மாயை மனதுக்கு சஞ்சலமாய் இருக்கிறது. இந்த உலகத்தில் என்ன செய்தாலும் மாயை மனதுக்கு சஞ்சலமாய் இருக்கிறது. ஆனால் சிலருடைய இருதயம் என்ன செய்கிறது? இந்த மாயான காரியங்களை பற்றி கொள்ளுகிறது, இந்த உலகத்துக்கு அடுத்த காரியங்களை சார்ந்து கொள்ளுகிறது என்று பார்க்கிறோம். ஆம், அதைத்தான் இங்கே சொல்லுகிறார் யோனா. பொய்யான மாயையை பற்றி கொள்ளுகிறவர்கள் தங்களுக்கு வரும் கிருபையை போக்கடிக்கிறார்கள். தேவ சமூகத்திலிருந்து தங்களுக்கு கிடைக்கிறதான தேவ கிருபையை இவர்கள் போக்கடித்து நஷ்டப்படுத்தி விடுகிறார்கள் என்று சொல்லுகிறத நாம் பார்க்கிறோம். சங்கீதம் இருபத்தி நான்கு நான்காவது வசனத்துல யார் கர்த்தருடைய பர்வதத்தில் ஏறுவான் என்கிறதான காரியத்தை சொல்லும்போது, தன் ஆத்துமாவை மாயைக்கு ஒப்பு கொடாதவன் கர்த்தருடைய பர்வதத்தில் ஏறுவான், ஆம், அவருடைய சமூகத்தில் நிலைத்திருப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவ பிள்ளைகளாகிய நாம் இந்த உலகத்திலே வாழும்போது உலகத்தின் மாயை நம்மை பற்றி கொள்ளாமல் இருக்கும்படி நாம் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். தன் ஆத்துமாவை மாயைக்கு ஒப்பு கொடாமல் இருக்கிறவன் என்று சொல்லப்பட்டபடி நம்முடைய ஆத்துமாவை மாயைக்கு ஒப்பு கொடுக்கப்படாதபடிக்கு நாம் மிகவும் கவனமாக நம்முடைய ஆத்துமாவை எப்போதும் கர்த்தருக்குள்ளாக காத்து கொள்ளுகிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். எரேமியா பத்தாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே மற்றும் பதினைந்தாம் வசனத்திலே வாசிக்கிறோம். அவர்கள் யாவரும் மிருக குணமும் மதியினமும் உள்ளவர்கள், அந்த கட்டை மாயான போதகமாய் இருக்கிறது. ஆம், ஆண்டவரை விட்டு கட்டையை வணங்குகிறார்கள். அந்த கட்டை மாயான போதகமாய் இருக்கிறது. அவைகள் மாயையும் மகா எத்தான கிரியுமாய் இருக்கிறது. அவைகள் விசாரிக்கப்படும் நாளில் அழியும் என்று பார்க்கிறோம். பாருங்கள், ஆண்டவரை சேவிக்காமல், சிருஷ்டிகரை சேவியாமல் சிருஷ்டியை சேவிக்கும்படி சாத்தான் மகா மாயான எத்தை அவர்களுக்கு முன்பாக வைத்து விடுகிறான். அதை அறியாதபடி அந்த மாயை பற்றி கொள்ளுகிறார்கள். ஆகவே இவர்கள் என்ன செய்கிறார்கள் தெரியுமா? தேவன் தங்களுக்கு கொடுக்கிற இரக்கத்தை, தேவ கிருபையை தங்களுடைய வாழ்க்கையில் இல்லாதபடி அவர்கள் போக்கடித்து விடுகிறார்கள். இந்த காலை நேரத்திலே அப்படிப்பட்ட நிர்பந்தமான நிலைமை நம்மை ஒருவருக்கும் காணப்படாதபடிக்கு நாம் நம்மை தாழ்த்தி ஆண்டவரே என்று சொல்லி அவருடைய கரங்களில் நாம் சமர்ப்பிப்போம். பொய்யான மாயை பற்றி கொள்ளாதபடி என் ஆத்துமாவை காத்து கொள்ளும் ஆண்டவரே என்று கர்த்தரிடத்தில் கேட்போம். கர்த்தர் நம்மை தாங்குவார், நடத்துவார், ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம்.
நான் கர்த்தர், நான் மாறாதவர், ஆகையால் யாக்கோபின் புத்திரராகிய நீங்கள் நிர்மூலமாகவில்லை என்று சொன்ன எங்கள் நல்ல ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். நீர் மாறாத தேவனாய் இருக்கிறீர். நாங்கள் இந்த உலகத்திலே வாழும் நாட்கள்ல பொய்யான மாயை பற்றி கொண்டு ஆண்டவர் எங்களுக்கு தருகிற கிருபைகளை நாங்கள் போக்கடித்து விடாதபடி பரலோகத்தின் தேவன் உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் இந்த காலை நேரத்தில் விசேஷமாய் பாதுகாக்கும்படியா ஜெபிக்கிறோம். ஆண்டவருக்கு உண்மையாய் ஒவ்வொருவரும் காணப்படட்டும். நன்மைகளால் நிரப்பும், இவர்களை பலப்படுத்தும், இவர்களை ஆசீர்வதியும். இந்த நாளிலே நிறைவான நன்மைகளை கொடும், ஆசீர்வதியும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.